பொதுவாகவே மீனம் ராசிக்காரர்கள் இந்த உலகில் வெறும் மனிதர்களாக இல்லை, அவர்கள் கனவாக வந்தவர்கள். அவர்களின் மனம் ஒரு சமுத்திரம் போல ஆழமானது. வெளியில் அமைதி, உள்ளே அந்திருந்து உணர்வும் உணர்வுகள் நிறைந்திருக்கும். அவர்கள் உலகத்தை பார்க்கும் விதம் வேறுபட்டது. மற்றவர்கள் பொருளில் அழகை காணும் போது மீனம் ராசிக்காரர்கள் உணர்வில் அழகை காண்பார்கள். அவர்களின் கண்கள் ஒரு கவிதை, அவர்களின் இதயம் ஒரு இசை, அவர்களின் ஆன்மா ஒரு பிரபஞ்சத்தின் மௌனம். மீனம் ராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்தே அன்புக்கும் கருணைக்கும் வடிவம். ஒருவரின் துயரத்தை அவர்களே உணர்ந்து விடுவார்கள். யாராவது அழுதால் இவர்களின் இதயமே கண்ணீராகும். அவர்கள் பிறரை நிம்மதியாக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களின் அருகில் இருப்பது ஒரு சாந்தி தரும் அனுபவம் போல இருக்கும். அவர்களிடம் இருக்கும் பாசம் ஒரு தெய்வத்தின் தொடுதலைப் போல உணரப்படும். இவர்கள் ஒருவரை நேசித்தால் அவருக்காக தங்களை அர்ப்பணித்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்களிடம் அன்பு என்பது தருவதுதான், எடுப்பது அல்ல. மீனம் ராசிக்காரர்கள் கற்பனைக்கே வடிவம். அவர்கள் கலை, இசை, எழுத்து, நடிப்பு, வடிவமைப்பு எதிலும் தங்கள் ஆன்மாவை ஊற்றுவார்கள். அவர்கள் மனதில் எழும் ஒரு சிந்தனை ஒரு நாளில் உலகை மாற்றும் கலைப்பாடலாக மாறும். அவர்களின் கற்பனை வானத்தை தாண்டி பாயும். ஆனால் அதில் எப்போதும் மனித நேயம் இருக்கும். அவர்கள் படைப்புகள் அழகானவை மட்டுமல்ல, உயிருடன் பேசும் அளவுக்கு உணர்வுள்ளவை. மேலும் இவர்கள் ஆன்மீகத்தின் நிழலில் பிறந்தவர்கள். அவர்கள் தெய்வத்தை தேடுவது கோவிலில் அல்ல, தங்களது உள்ளத்தின் அமைதியில்தான். அவர்கள் மனதில் ஒரு நிரந்தர ஒளி பாய்ந்து கொண்டிருக்கும். அதுதான் அவர்களின் ஆன்மீக உண்மை. அவர்கள் பிரபஞ்சத்தின் அலைகளை உணர்வார்கள். கனவில் கூட தெய்வத்தின் சைகைகளை பார்க்கிறார்கள். அவர்கள் மன அமைதிகளை பெறுவது உலகத்தை விட்டு தப்பிப்பதில்லை, உலகத்தை புரிந்து கொள்வதில்தான். மேலும் மீனம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் மென்மையாகவும் தோன்றுவார்கள். ஆனால் அவர்கள் உள்ளே ஒரு புயலை தாங்கிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் எதையும் சொல்லாமல் உணர்வார்கள். யாரும் கவனிக்காத விஷயங்களையும் புரிந்து விடுவார்கள். அவர்களின் சிந்தனை மென்மையாக இருந்தாலும் முடிவுகள் வலிமையானவை. அவர்கள் துன்பத்திலிருந்தும் உலகை காண்பார்கள். அதுதான் அவர்களின் ஆழம். அவர்களின் மனம் சில சமயம் கடல் போல அமைதிகளையும் சில சமயம் புயலாகவும் மாறும். ஆனால் இரண்டிலும் கலை, தெய்வீகம், உண்மை உள்ளது. ஏனென்றால் மீனம் ராசிக்காரருடன் உறவு வைத்திருப்பது ஒரு கவிதை வாழ்வது போல. அவர்கள் அன்பை நாணயமாக அழைப்பதில்லை, மனம் முழுவதும் தருவார்கள். அவர்களுடன் இருக்கும் ஒருவர் அவர்களுடைய பாசத்தில் தன்னை மறந்து விடுவார்கள். ஆனால் அவர்களின் உணர்வுகளை மதிக்காதவர்களால் அவர்கள் உடைந்து விடுவார்கள். அவர்களின் இதயம் பனியில் செதுக்கப்பட்ட சிலை போல மென்மையானது. அதை காயப்படுத்தினால் அவர்கள் அமைதியாக விலகி விடுவார்கள். ஆனால் ஒருபோதும் பழிவாங்க மாட்டார்கள். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலமுறை காயப்படுவார்கள். ஆனால் ஒருபோதும் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள். அவர்களின் வெற்றி மெதுவாக வரும். ஆனால் வந்ததும் அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்யும். அவர்களின் நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை, நல்ல இதயம் இவை மூன்றும் இணைந்தால் பிரபஞ்சமே அவர்களுக்கு உதவும்.
அவர்கள் துன்பத்திலிருந்து எழும்போது அவர்களின் ஒளி மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறும். அவர்களின் வாழ்க்கை ஒரு கதையல்ல, அது ஒரு அர்த்தம் கொண்ட கவிதை. அவர்கள் உலகை அன்பாலும் உணர்ச்சியாலும் அழகாக்குவார்கள். அவர்களின் பாசம் வலியுடன் வந்தாலும் அதில் தெய்வீகம் நிறைந்திருக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் ஒளி பரவும். அவர்கள் வாழும் வரை உலகம் மென்மையாக இருக்கும். மீனம் ராசிக்காரர்கள் அன்பு, கலை, கருணை, ஆன்மீகம் ஆகியவற்றின் உயிருடன் நடக்கும் வர்ண சித்திரம். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் காதலிப்பது என்பது சாதாரணமல்ல. அது அவர்களின் ஆன்மா ஒருவருடன் பேசத் தொடங்கியதற்கு சமம். அவர்கள் காதலை வாழ்வதில்லை, அவர்களே காதலாகி விடுவார்கள். அவர்களின் மனம் ஒருவரை ஏற்றுக்கொண்டால் அந்த நபருக்காக உலகையே மறந்து விடுவார்கள். அவர்களின் பாசம் மென்மையானது, ஆனால் அதில் பேரழகான ஆழம் உள்ளது. ஒரு சொல், ஒரு பார்வை, ஒரு அமைதியான தருணம் கூட அவர்களுக்கு நெஞ்சை உருக்கும் அர்த்தமாக மாறும். மீனம் ராசிக்காரர்கள் காதலின் பொருளை எடுப்பது என்று நினைப்பதில்லை. அவர்கள் தருவதே அவர்களின் நம்பிக்கை. அவர்களுக்கு அன்பு என்பது தங்கள் இதயத்தை இன்னொருவரின் கையில் வைப்பது போல. அவர்களின் காதல் துன்பத்திலும் அழகாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் காதலிக்கும் போதே தெய்வீகத்தை உணர்கிறார்கள். அவர்கள் அன்பை அளவிட மாட்டார்கள். அவர்களின் பாசம் முடிவில்லாத கடல் போல அடியில்லாதது, திசை இல்லாதது. மீனம் ராசிக்காரர்கள் பேசுவதில் அல்ல, உணர்வுகளில் காதலிக்கிறார்கள். அவர்கள் ஒரு நான் உன்னை நேசிக்கிறேன் என்ற சொல்லை விட ஒரு மென்மையான பார்வை மூலம் அதையே 1000 மடங்கு உணர வைப்பார்கள். அவர்கள் உங்களை பார்த்தால் நீங்கள் உங்கள் ஆன்மாவையே அவர்களின் கண்களில் காண்பீர்கள். அவர்களின் அன்பு கவிதையாகவும் கனவாகவும் சில சமயம் கண்ணீராகவும் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வடிவிலும் அது உண்மையாக இருக்கும். யாராவது மீனம் ராசிக்காரர்களை விட்டு சென்றால் அவர்கள் சத்தமில்லாமல் அழுவார்கள். அவர்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டார்கள். ஆனால் தங்கள் உள்ளத்திலேயே 100 முறை அந்த நினைவுகளை மறுபடியும் உணர்வார்கள். அவர்களின் பாசம் ஒருபோதும் அழிவதில்லை. அது நினைவாக, இசையாக, கனவாக மாறும். அவர்கள் ஒருவரை மறந்துவிட மாட்டார்கள், ஆனால் மன்னித்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். சில உறவுகள் முடிவதற்காகத்தான் வந்தவை, ஆனால் உணர்வுகள் நிலைக்கவே பிறந்தவை. மேலும் மீனம் ராசிக்காரர்களின் இதயத்திற்குள் நுழையக்கூடியவர்கள் அவர்களின் ஆழத்தை உணரக்கூடியவராக இருக்க வேண்டும். அவர்களுக்கு வெளிப்படையான அழகை விட உள்ளத்தின் உண்மையில்தான் காதல் மலர்கிறது. அவர்களின் ஆன்மா இணைந்தது என்று அவர்கள் உணர்ந்துவிட்டால் அந்த உறவை எந்த புயலும் உடைக்க முடியாது. அவர்கள் ஆன்மாவின் இணைவராக ஒருவரை ஏற்றுக்கொண்டால் அதுவே அவர்களின் வாழ்வின் ஒளி ஆகிவிடும். அதே போல மீனம் ராசிக்காரர்கள் வேலை செய்வது வெறும் சம்பளமாக அல்ல, அது அவர்களின் ஆன்மா நிறைவடைவதற்காக. அவர்கள் தங்கள் வேலையை ஒரு கலைப்படைப்பாக காண்கிறார்கள். எதை செய்தாலும் அதில் உணர்ச்சி, நேர்மை, சிந்தனை இருக்கும். அவர்களுக்கு மேலாளர் அல்லது தொழிலதிபர் என்ற பெயரை காட்டிலும் உறுதியான கனவாளர் என்ற பெயர் பொருத்தமாகும். அவர்கள் வேலைக்கு ஆழமான அர்த்தம் தேடுவார்கள். அது இல்லை என்றால் அவர்கள் அதை விட்டுவிட்டு புதிய பாதையில் தங்கள் ஒளியை உருவாக்குவார்கள்.
இசை, கலை, சினிமா, எழுத்து, வடிவமைப்பு, ஆன்மீக வழிகாட்டுதல், மனவளவியல், மருத்துவம், கல்வி இவைகளில் மீனம் ராசிக்காரர்கள் மிதக்கும் மின்மினிகள் போல பிரகாசிப்பார்கள். அவர்கள் சிந்தனையை சொற்களாக மாற்றும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்கள் நுண்ணுணர்வுகள் மனிதர்களின் மனதை தொடும் அளவுக்கு உண்மையானவை. ஒரு மீனம் ராசிக்காரர் கலைத்துறையில் கால் வைத்தால் அவர்களின் படைப்புகள் மனித உணர்வுகளின் மொழியாக மாறும். மீன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் திடீரென்று வராது. அது மெதுவாக ஒளிரும் அலை போல வரிசையாக வருகிறது. அவர்கள் துன்பத்தை சந்திக்கும் போது கூட பிரபஞ்சம் அவர்களுக்காக ஒரு புதிய கதவை திறந்து வைக்கும். ஒரு நாள் அவர்கள் நினைத்ததை எல்லாம் நிஜமாக்கும் சக்தி அவர்களிடம் தானாகவே விழும். ஏனென்றால் அவர்கள் நேர்மையாக உழைப்பார்கள். அதற்காக பிரபஞ்சம் அவர்களுக்கு இரட்டிப்பாக பரிசளிக்கும். மீனம் ராசிக்காரர்களுக்கு பணம் என்பது ஒரு நதி போல. அது சில நேரம் அமைதியாக ஓடும், சில நேரம் வெள்ளமாக வரும். அவர்கள் பணத்தை குவிப்பதற்காக அல்ல, ஆனந்தம் கொடுக்க பயன்படுத்துவார்கள். அவர்களிடம் கருணை அதிகம் என்பதால் தானம் செய்யும் பழக்கம் இருக்கும். ஆனால் அதே கருணை காரணமாக சில நேரம் அவர்களே நஷ்டம் அடைவார்கள். இருந்தாலும் பிரபஞ்சம் அதை பார்த்து அவர்களுக்கே திருப்தி தரும். அதுதான் இவர்களின் கர்ம பலன். குறிப்பாக அவர்கள் ஒரு வேலைக்கு இணைந்தால் முதலில் அமைதியாக பார்ப்பார்கள். பிறகு தங்கள் திறமையால் முழு அமைப்பையும் மாற்றி விடுவார்கள். அவர்களின் மனம் தீர்வுகளை உருவாக்கும். அவர்களின் இதயம் ஊக்கத்தை வழங்கும். அவர்கள் மேலாளர் ஆனாலும் தங்கள் பணியாளர்களை குடும்பமாக காண்பார்கள். அவர்கள் ஊக்குவிக்கும் ஒரே விதி அன்புடன் செய், வெற்றி தானாக வரும். இதனால்தான் அவர்கள் எங்கு சென்றாலும் அங்குள்ள மக்கள் அவர்களை நேசிப்பார்கள், நம்புவார்கள், தொடர்ந்து அவர்களோடு இருப்பார்கள். அதே போலதான் மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மெல்லிய மலர்ச்சி போல. அவர்கள் ஆரம்பத்தில் பல சோதனைகளை சந்தித்திருப்பார்கள். ஆனால் அந்த சோதனைகள் தான் அவர்களை வலிமையாக்கும். அவர்கள் துன்பத்திலிருந்து எழும் ஒவ்வொரு முறையும் அவர்களின் ஒளி அதிகரிக்கும். ஒரு நாள் அவர்கள் எட்டும் உச்சி அவர்கள் கனவுகளின் வடிவமாக இருக்கும். அது வெறும் வெற்றியல்ல, அவர்களின் ஆன்மா சாதித்த தெய்வீக உச்சி. அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்கள் ஒரு நாளில் எல்லாவற்றையும் பெறுவார்கள். ஏனென்றால் அவர்கள் காயப்படுத்த மாட்டார்கள், நம்பிக்கையை இழக்க மாட்டார்கள், உண்மையை விட்டு விலக மாட்டார்கள். அவர்களின் பணம், புகழ், சாதனை அனைத்தும் அன்பின் வழியாக வருவன. அவர்கள் சொல்வதற்கான சக்தி நான் நம்புகிறேன் என்பதுதான். அந்த நம்பிக்கையே அவர்களை வாழ்க்கையின் மிக உயர்ந்த உச்சிக்கு கொண்டு செல்வது உறுதி. அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்கள் யோக பலத்தை அதிகளவில் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். உடற்பயிற்சியை தினந்தோறும் செய்வது நன்மைகள் தரும். கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம். அதே சமயம் கெட்ட கிரகம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். முதுகு, கால், அடிவயிறு, கழிவு பாதையில் சிறு பாதிப்புகள் வந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நல்லது.
படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர் பெரும் பெயர், புகழ் போன்றவற்றை பெறும் நல்ல காலகட்டம். தொடர்ச்சியான இடமாற்றங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். திருமண தடை, புத்திர சந்தான தடை போன்றவை நீங்கும். நகைகள் வாங்கும் யோகங்கள் உண்டாகும். முதலீடுகளை செய்ய தொடங்குவீர்கள். வீடுகளில் இன்டீரியர் வேலைகளை செய்வீர்கள். வீடு, நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். இழுபறியாக இருந்த விஷயங்கள், தடைப்பட்டு கொண்டே இருந்த விஷயங்கள் அனைத்தும் இனி சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு இதுவரை இருந்து வந்த மன கஷ்டங்கள் படிப்படியாக தீரும். உடற்பயிற்சி செய்யாத மீனம் ராசியினருக்கு எல்லா விதத்திலும் தடைகளும் சோம்பல்களும் ஜாயிண்ட் வலிகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகத்தில் அனுகூலம், சந்தோஷம், அடுத்தடுத்து முன்னேற்றம் ஏற்படும். எல்லா விதத்திலும் சந்தோஷங்கள் கொடிகட்டி பறக்கும். அம்பாள் வழிபாடு செய்வது, அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்வது விசேஷமான பலன்களை அள்ளி கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். சேமிப்பு, முதலீடுகள் பற்றி சிந்திக்க தொடங்குவீர்கள். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்றத்தை பெறுவீர்கள். லாபங்கள் அதிகரிக்கும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்கள் செல்வம் தேட மாட்டார்கள், அமைதியை தேடுவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை சிக்கல்கள் இருந்தாலும் ஒரு நாள் அமைதியை தேடி தியானமாய் போய்விடுவார்கள். அவர்கள் உள் அமைதி கிடைத்தாலே அவர்களுக்கு உலகம் நிறைவாகிவிடும். ஒரு சிறிய மலை, ஒரு இனிய இசை, ஒரு தனிமை மிகு இரவு, இவையே இவர்களின் தியான தலங்கள். அவர்களுக்குள் ஒரு தெய்வீக அமைதி நிலவுகிறது. அதை யாராலும் குலைக்க முடியாது. ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களின் ஆன்மீகம் துன்பத்தால் மெருகேறுகிறது. அவர்களின் துன்பத்தில் மூழ்கும் போது அதில் அர்த்தத்தை தேடுவார்கள். இதிலிருந்தும் ஒரு ஒளி வருகிறது என்று அவர்கள் காயப்படும் போது தெய்வத்திடம் குறை சொல்ல மாட்டார்கள். மாறாக இது என் ஆன்மாவை இன்னும் ஆழமாக்கும் பரிசு என்று நன்றி கூறுவார்கள். அதனால்தான் அவர்களின் முகம் அமைதியாக இருக்கும், இதயம் வலித்தாலும். அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை பிரபஞ்சத்தின் இசையுடன் ஒத்திசைப்பார்கள். அவர்களுக்கு நேரம், இடம், நிகழ்வு என்றெல்லாம் தனி அர்த்தமில்லை. அவர்கள் எல்லாம் தெய்வீக திட்டத்தின் ஒரு பாகம் என்று நம்புவார்கள். அவர்களின் நம்பிக்கை காற்றைப் போல் மென்மையானது, ஆனால் மலையைப் போல் உறுதியானது. அதனால்தான் அவர்கள் அடிக்கடி அதிர்ஷ்டமான அதிசயங்களை அனுபவிப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் எதிர்பார்த்ததை விட ஒத்திசைப்பதையே தேர்ந்தெடுக்கிறார்கள். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்களுக்கு தியானம் என்பது சத்தமில்லாத மௌனம். அவர்கள் ஒரு மென்மையான இசையை கேட்டு, ஒரு தீபத்தை பார்த்து, ஒரு பிரார்த்தனை சொல்லாமல் தெய்வத்தோடு இணையக்கூடியவர்கள். அவர்கள் கலை உருவாக்கும் போதும் அதே ஆன்மீக அனுபவம் ஏற்படும். ஏனென்றால் அவர்களின் கலை அவர்களின் ஆன்மாவின் வெளிப்பாடு. அவர்களுக்கு மௌனமே வழிபாடு, கண்ணீரே சுத்திகரிப்பு, அன்பே தெய்வம்.
அதே போலதான் அவர்களின் ஆன்மீகம் வெளிப்படையாக இல்லை, அது உள்ளத்தின் ஆழத்தில் ஒளிந்திருக்கும் ஒளி. அவர்கள் பிரபஞ்சத்திடம் நான் உன்னை நம்புகிறேன் என்று சொல்வதில்லை, அவர்கள் வாழ்வை அப்படியே வழிநடத்துகிறார்கள். அவர்கள் ஒருவரை நேசிப்பதும் ஒருவரை மன்னிப்பதும் ஒருவரை உதவுவதும் இதுவே அவர்களின் தெய்வ சேவை. அவர்கள் தங்கள் வாழ்க்கையை தெய்வத்தின் ஒரு இசை என்று வாழ்கிறார்கள். மீனம் ராசிக்காரர்கள் பூமியில் நடக்கும் ஆன்மீக தெய்வங்கள். அந்த வகையில் மீனம் ராசி லக்னக்காரர்களுக்கு 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம், மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் ஸ்தானம், வெளியூர் போகக்கூடியது, வேலையில் இடமாற்றம் பெறுவது போன்ற அனைத்துமே 12ஆம் இடம்தான். ரகசியமாக இருக்கும் விஷயங்கள் எல்லாம் வெளியில் வரும். ஃபைல்ஸ், அமரும் இடத்தில் கட்டி, மறைமுக இடங்களில் பிரச்சனைகள், சாக்கடை, கழிவறை பிரச்சனை போன்றவை உண்டாகும். சிலருக்கு அறுவை சிகிச்சை, பாட்டி அத்தை போன்றோர் மருத்துவமனையில் அனுமதிக்கும் சூழலும் உண்டாகும். சிலருக்கு இடமாற்றத்தால் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகளும் உள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவது, கட்டிகளுக்கு சிகிச்சை பெறுவது, கர்ப்பப்பை போன்ற பிரச்சனைகள் போன்றவை உண்டாகும். 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கும் போது மீனத்தில் பிறந்தது அரபு நாடு. மலேசியாவில் வசிப்பவர்களுக்கு நிறைய விரயஸ்தானங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சிலருக்கு நிறைய செலவுகளும் ஏற்படும். புதிய முதலீடுகளை செய்வீர்கள். இதில் எதை செய்ய வேண்டும் என்பதை நிதானமாக சிந்தித்து செயல்படுவதும் நன்மைகளை தரும். மேலும் எந்த விஷயத்தையும் வெளியில் சொல்லாமல் இருப்பதும் நல்லது. மன சங்கடங்கள் கொடுக்கும் விஷயங்கள் நடக்கும். விரயஸ்தானத்தில் இருக்கும் போது தான் நம் இடம் மாறியதே தவறு என்பது புரியும். மன ரீதியாக ரொம்ப சிரமத்தை சந்தித்திருப்பீர்கள். இந்த மாதிரி சமயங்களில் 9 முறை மூச்சை இழுத்து விடுவதும் நல்லது. மூச்சை உள் இழுக்கும் போது உங்கள் கஷ்டங்களையும் வெளியில் மூச்சை விடும்போது கஷ்டங்கள் பஸ்பமாவது போன்றும் நினைத்து கொள்வதும் நல்லது. அதே போல இந்த தியானத்தை செய்ய செய்ய 40 நாட்களுக்கு பிறகு நடக்கப் போகும் பாதிப்புகள் எதுவும் நடக்காமல் போகும். சிவன் கோவிலுக்கு சென்று விழுந்து வணங்கி அவரை சரணடைவது உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் என்று அனைத்து விஷயத்திலும் அக்கறை செலுத்துவது, உதவுவது நன்மைகளை தரும். மரண பயம் நீங்கும். தாய் வழி தந்தை வழி உறவு அனுகூலத்தை பெற்றுத்தரும். மேலும் உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவதற்கான யோகங்கள் உண்டாகும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். பிள்ளைகள் விஷயத்தில் அனாவசியமான செலவுகளை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபப்படாமல் இருப்பதும் நல்லது. மரண பயங்கள் நீங்கும். சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். லாபம், சந்தோஷம், அனுகூலம் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. மன அழுத்தம் தீரக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். சுபகாரிய தடைகள் நிவர்த்தியாகும். இடமாற்றம், தொழில் மாற்றம், ஆன்மீகம் தொடர்பான மாற்றங்கள் உண்டாகும். சித்தர்கள் ஆசிர்வாதம், குருமார்கள் ஆசிர்வாதம் கிடைக்கும். கோயில் கட்டுவது, நிலம் வாங்கி கொடுப்பது போன்ற யோகங்கள் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொழிலில் நல்ல அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும்.
குறிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் முன்னேற்றத்தை பெறுவீர்கள். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். இதுவரை தடைப்பட்ட அனைத்து விஷயங்களும் அடுத்தடுத்து நடக்கும் காலகட்டமாகவே இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். அடுத்ததாக சளி, தலைவலி, காது, மூக்கு, தொண்டை தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. காளி, சூழி, துர்க்கை வழிபாடு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அபிராமி அந்தாதியில் இருக்கும் 40, 59வது பாடல், 75வது பாடலை படிப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தும். அவர்கள் காத்திருந்த ஒளி இப்போது அவர்களின் இதயத்திலிருந்து வெளிச்சமாக மாறுகிறது. மேலும் 2025 2027 காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் குவியும். முன்னேற்றம் தாமதமாக இருந்தவர்கள் திடீரென உயர்வை பெறுவார்கள். அவர்கள் கனவுகளாக வைத்திருந்த வேலை, பதவி, கலை, வாய்ப்பு அனைத்தும் தாங்களே வந்து சேரும். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இது தெய்வ அனுகூலமான நேரம். அவர்களின் குரல், எழுத்து, கலை எந்த வடிவமாக இருந்தாலும் உலகமே அதை கேட்கும் காலம் வருகிறது. 2026 2028 இடையே பண நிதி மெதுவாக வரும். முதலில் சிறு ஆதாயங்கள், பின்னர் பெரிய சேர்க்கைகள். இப்படி ஒரு நிலையான நிதி அமைப்பு உருவாகும். மேலும் அவர்கள் செய்த உழைப்புக்கு பிரபஞ்சம் இரட்டிப்பு பரிசளிக்கும். சிலர் வீடு, நிலம், வாகனம் வாங்கும் அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். அவர்கள் நிதி நிலையை பணக்காரர் என்று காட்டாமல் மன அமைதியுடன் வாழும் செல்வந்தர் என்று மாற்றிக் கொள்வார்கள். குறிப்பாக முன்னாள் துன்பங்கள், பிரிவுகள், மனவேதனைகள் எல்லாம் இப்போது தீர்வு காணும். 2025 2026 சிலருக்கு புதிய உறவுகள் தொடங்கும். அது வெறும் காதலல்ல, ஆன்மீக இணைவு. முன்னாள் உறவுகளில் இருந்த வலிமையை விடுவித்து புதிய மன அமைதி வரும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் அல்லது நீண்ட உறவுக்காக எதிர்பார்ப்பவர்கள் இப்போது பிரபஞ்சம் அவர்களை சரியான மனிதருடன் இணைக்கப் போகிறது. அதே போலதான் சில சின்ன சிக்கல்கள் வரும். அது பிரபஞ்சத்தின் பயிற்சி மாதிரி. அந்த சோதனைகள் அவர்களை இன்னும் வலிமையாக்கும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய பாதையில் அமைத்து விடுவார்கள். 2027க்கு பிறகு அவர்கள் மனமும் சூழலும் ஒன்றிணைந்து வெற்றி உறுதி செய்கின்றன. நான் இனி பின்னோக்கி பார்க்க மாட்டேன் என்று அவர்கள் தீர்மானிக்கும் அந்த தருணத்திலிருந்து வாழ்க்கை முழுவதும் பிரகாசம் துவங்கும். மேலும் இப்போது உங்கள் நேரம். வாழ்க்கை தந்த வலியை தாங்கியதற்கான பரிசு இதுதான். புதிதாக எழும் உங்களின் ஒளி உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றியுள்ளவர்களையும் நம்பிக்கையால் நிரப்பும். உங்கள் இதயத்தில் ஒளி உள்ளது, உங்கள் கண்களில் கனவு உள்ளது. அதனால்தான் பிரபஞ்சம் கூறுகிறது, மீனம் ராசி, இனி உன் வாழ்க்கை தெய்வீக வெற்றியின் பாதையில் பாயட்டும். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே உணர்ச்சி செறிவு மிக்கவர்கள். அவர்கள் மனதில் ஒரு கடல் போல ஆழம் உள்ளது. அதில் அலைகள் சத்தமில்லாமல் எழுந்து மறைகின்றன. சிறிய விஷயங்களால் கூட மனம் பாதிக்கப்படும்.
ஆனால் அதே மனமே பிறரை புரிந்து கொள்ளும் வல்லமை கொண்டது. இந்த மன ஆழத்தை சமநிலைப்படுத்த அவர்கள் தியானம், இயற்கை நடை, இசை போன்றவற்றில் ஈடுபட்டால் அவர்கள் மன அமைதி அலங்கரிக்கப்படும், ரத்தினம் போல ஒளிரும். மீனம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய சக்தி அவர்கள் மனதின் மென்மைகளையும் அதே நேரத்தில் உறுதியும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் உடலால் மென்மையாகவும் அழகாகவும் இருப்பார்கள். ஆனால் அவர்களின் உடல் சக்தி ஒரு ஆழமான நிலைக்கு அடையாளம். அவர்களின் உடலில் இருக்கும் ஜீவசக்தி மனநிலையுடன் நெருக்கமாக இணைந்துள்ளது. மனம் துயரத்தில் இருந்தாலும் உடலும் சோர்ந்துவிடும். மனம் அமைதியில் இருந்தாலும் உடல் நம்ப முடியாத வலிமையுடன் மாறும். அவர்களுக்கு சிறந்த உடல் ஆரோக்கிய ரகசியம் தினமும் 10 நிமிடம் சூரிய ஒளியில் நடந்து தண்ணீர் நிறைய குடித்து மனம் சிரிக்கும் செயல்களில் ஈடுபடுவது. அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்கள் எளிதில் பிறரின் உணர்வுகளை உறிஞ்சிக் கொள்வார்கள். அவர்களுக்கு சோகமில்லாத நாட்களும் சில சமயம் கனமாக உணரப்படலாம். ஆனால் அதுவே அவர்கள் உண்மையான பரிவு கொண்டவர்களாக இருப்பதற்கான காரணம். அவர்கள் தங்கள் மனதில் ஏற்பட்ட அழுத்தத்தை கலை வழியாக வெளியிட்டால் அது கவிதை, இசை, காவியம், பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அவர்களின் உள்ளம் மீண்டும் ஒளிரும். அவர்களின் மனம் கடல் போல ஆழம் உள்ளதாலும் அதில் இருக்கும் முத்துக்கள் அரிதானவை. இதுதான் மீனத்தின் தன்மை. அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்கள் உலகத்தை மாற்றும் ஆற்றல் உடையவர்கள். ஆனால் அதற்காக முதலில் தங்களின் உள்ளத்துடன் இணைவது அவசியம். அவர்கள் மன அமைதி பெற்றால் அந்த அமைதி பிறருக்கும் பரவுகிறது. அவர்கள் தங்கள் இதயத்திலிருந்து பாசம் வழங்கும் போது பிரபஞ்சமே அவர்களுக்கு ஆரோக்கியமும் ஒளிகளையும் திருப்பிக் கொடுக்கிறது. அவர்களின் வாழ்வின் ரகசியம் இதுதான். உள் அமைதியே உண்மையான ஆரோக்கியம். சரி, வாழ்க்கையை மாற்றும் சோதிட ரகசியங்கள் இன்னும் பல இருக்கின்றன. நம்ம சேனலை பின் தொடருங்கள். அதிர்ஷ்டம் உங்களோடு.